Om Namashivaya.
வணக்கம். இமயம் முதல் குமரி வரை பரந்து விரிந்துள்ள இந்த பாரத நாட்டில் ஆயிரக்கணக்கான சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அத்தகைய ஆலயங்களில் இருநூற்றி எழுபத்தாறு சிவ ஆலயங்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்றும் திருமுறை தலங்கள் என்றும் போற்றப்படுகிறது. இந்த ஆலயங்களுக்கு சென்று தரிசிப்பதை சிவனடியவர்கள் தம் வாழ்நாள் பாக்கியமாகவே கருதுகின்றனர். மனதை தூய்மைப்படுத்த, நல்ல வாழ்க்கை வாழ இறை சிந்தனையும் தர்ம சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் அவசியம். அதற்கு திருக்கோவில் வழிபாடு, திருத்தல யாத்திரை முதலியவை உறுதுணையாக விளங்குகிறது. ராமாயணம், மகாபாரதம் முதலிய பல நூல்களிலும் திருத்தல யாத்திரை சிறப்பு கூறப்பட்டுள்ளது. இப்படி சிறப்பாக சொல்லப்படும் திருத்தல பயணத்தை சுமார் ஆயிரத்தி முன்னூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும், அதாவது ஏழாம் நூற்றாண்டு வாக்கில் வாழ்ந்ததாக அறியப்படும் சிறந்த சிவனடியவர்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சிறப்பாக போற்றப்படுபவர்களுமான அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் இந்த திருத்தல யாத்திரை மேற்கொண்டு பல சிவஸ்தலங்களுக்கும் பயணப்பட்டு அத்தலத்தின் பெருமைகளையும் அத்தலத்தில் உறையும் ஈசனின் சிறப்புகளையும் பாடல்களாக பாடியுள்ளனர். அத்தகைய பாடல்களே தேவார திருமுறைகள் என்றும் அவர்களால் பாடல் பெற்ற தலங்களே தேவார பாடல் பெற்ற தலங்கள் என்றும் போற்றப்படுகிறது. இப்படி இவர்கள் பாடிய பாடல்கள் அடங்கிய ஓலைச்சுவடிகள் பல ஆண்டுகளாக சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வந்தது. அவர்கள் காலத்திற்கு பிறகு சிதம்பரம் கோவிலில் பூட்டிய அறையில் இருந்த அந்த ஓலைச்சுவடிகள் சரியான பராமரிப்பின்றி பாழ்பட தொடங்கியது. இந்த நிலையில் இறைவன் அருளால் பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தஞ்சை பெரிய கோவிலை இந்த தரணிக்கு தந்தருளிய சோழமன்னன் ராஜராஜ சோழன் நம்பியாண்டார் நம்பி என்ற சிவனடியவரின் உதவியுடன் சிதம்பரம் கோவிலிலிருந்து இந்த ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்து அதனை முறைப்படுத்தி தேவார பதிகங்களாக திருமுறைகளாக இந்த உலகிற்கு தந்தருளினார். அப்படி அவர் ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்தபோது சில ஓலைச்சுவடிகள் சல்லரித்து பாழ்பட்டு போயிருந்தன. அதனால் நமக்கு அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் பாடிய தேவாரத் திருமுறைகள் அனைத்தும் கிடைக்கப்பெறவில்லை. இருந்தபோதிலும் கிடைத்த ஓலைச்சுவடிகளில் உள்ள பாடல்களில் குறிப்பிடப்பட்டிருந்த இருநூற்றி எழுபத்தாறு தலங்கள் இதுவரை கண்டறியப்பட்டு அவைகள் திருமுறை தலங்களாகவும் தேவார பாடல் பெற்ற தலங்களாகவும் போற்றப்படுகிறது.
இத்தலங்கள் அன்றைய நாடுகளின் அடிப்படையில் சோழ நாட்டில் நூற்று தொண்ணூற்றி ரெண்டு தலங்களும், தொண்டை நாட்டில் முப்பத்தி இரண்டு தலங்களும், நடுநாட்டில் இருபத்தி இரண்டு தலங்களும், பாண்டிய நாட்டில் பதினான்கு தலங்களும், கொங்கு நாட்டில் ஏழு தலங்களும், மலைநாடு மற்றும் துளுவ நாட்டில் ஒரு தலமும், ஈழநாடு என்று சொல்லப்படுகின்ற இலங்கையில் இரண்டு தலங்களுமாக மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டில் இருநூற்று அறுபத்தாறு சிவ ஆலயங்களும், இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களில் எட்டு சிவாலயங்களும், இலங்கையில் இரண்டு சிவாலயங்களுமாக மொத்தம் இருநூற்றி எழுபத்தாறு தலங்கள் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க தொன்மையான ஆலயங்களுக்கு நேரில் சென்று தரிசனம் செய்து அந்த ஆலயத்தின் சிறப்புகள் மற்றும் தலவரலாறு அடங்கிய காணொளிகளை நமது Vaikal Creation சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.